Tamil cinema வில் கும்கி படத்துல நடிச்சதுனால ஹீரோனியா இன்ட்ரோ ஆனவங்க தான் நடிகை Lakshmi menon. அண்ட் இந்த படத்துல நடிகர் விக்ரம் பிரபுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்கல்ல. Lakshmi menon கேரள மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். பொதுவா மலையாளத்தை சேர்ந்த நடிகைகளுக்கு தமிழ் cinema வில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. அந்த வகையில நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவும் ஒருத்தவங்க. அவங்களும் மலையாளத்துல தான் வந்தாங்க. பட் இப்போ cinema இண்டஸ்ட்ரியில லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒரு அந்தஸ்தை பெற்றுட்டாங்க. இப்போ தமிழ் cinema வையே ஆட்டி படைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல Lakshmi menon. இப்ப கும்கி படத்துக்கு அப்புறமா பிரபல நடிகர் இயக்குனரான சசிகுமார் நடிப்புல ரிலீஸ் ஆன சுந்தரபாண்டி அப்படின்னு ஒரு படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்கல்ல. எப்பவுமே மூவிஸ்ல குடும்ப பாங்கான இருக்கும் கேரக்டரை மட்டுமே தேடி தேடி நடிச்சிட்டு வந்த Lakshmi menon அதுக்கப்புறமா மூவிஸ் வாய்ப்புக்காக கொஞ்சம் கொஞ்சமா மாடர்ன் ட்ரெஸ் வியர் பண்ணி கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க கவர்ச்சி உடையில ரொம்பவே கேவலமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்களுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. இதன் காரணமாவே அவங்களுக்கு மூவிஸ் வாய்ப்பு குறைஞ்சுக்கிட்டே போச்சு. கடைசியா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிப்புல ரிலீஸ் ஆன ரெக்க படத்துல விஜய் சேதுபதிக்கு ஜோடியா நடிச்சிட்டு இருந்தாங்கல்ல. அதுக்கப்புறமா cinema பக்கமே தலை காட்டல. எதுக்காக அப்படின்னா என்னோட காலேஜ் ஸ்டடிஸ் எல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இனிமேல் cinema வில் நடிக்க வரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல அவங்க குச்சிப்புடி நடனம் கத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கும் இவங்க அவங்களோட கவர்ச்சி போட்டோவை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த வகையில இப்போ அவங்க அப்லோட் பண்ண போட்டோஸை பார்த்த ரசிகர்கள்லாம் சகட்டு மேனிக்கு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் சில பேர் லைக்ஸுக்கெல்லாம் குவித்து வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.